எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் த்ரெட்டிங் செய்த பின்னாடி கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய விஷயங்கள். முகத்தில் வளரும் தேவையற்ற முடிகளை நீக்குவதற்கு பெண்கள் த்ரெட்டிங் செய்வாங்க. சருமத்தில் வளரும் தேவையற்ற முறைகளை நீக்க waxing இருந்தாலும் பெரும்பாலான பெண்கள் த்ரெட்டிங்கை தான் மேற்கொள்கிறாங்க. இதுக்கு காரணம் waxing விட த்ரெட்டிங் செய்வதால் வலி சற்று குறைவாக இருப்பதுதான். த்ரெட்டிங் புருவங்கள் மட்டுமின்றி உதட்டிற்கு மேல் மற்றும் நெற்றியிலும் சிலர் செய்வாங்க. த்ரெட்டிங் செய்த பின்னாடி சில விஷயங்களை கண்டிப்பாக பின்பற்றணும். அப்பதான் அந்த இடத்துல பிம்பிள் புண் வருவதை தடுக்கலாம். இப்போ அதை பற்றின மெசேஜ் தான் நான் சொல்ல போகிறேன். த்ரெட்டிங் செய்யறதுக்கு முன்னாடி முகத்தை நீரினால் சுத்தமாக கழுவிக்கணும். குறிப்பாக சுடு தண்ணீரை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. ஏன்னா சுடு தண்ணீர் சருமத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பசையை நீக்கிடும். அடுத்ததா முகத்துல தண்ணியில கழுவுன பின்னாடி சுத்தமான காட்டன் துணியால முகத்தை துடைக்காம ஒத்தி எடுக்கணும். ஏன்னா துடைச்சோம்னா சருமம் பாதிக்கப்படக்கூடும். அடுத்ததா இயற்கையான டோனரை கொண்டு முகத்தை துடைக்கணும். அதிலும் சீமை சாமந்தி டீ அல்லது கற்றாழை ஜெல் கொண்டு துடைத்து காய விடுங்க. அதுக்கு பின்னாடி பியூட்டிஷியனை த்ரெட்டிங் செய்ய அனுமதிங்க. த்ரெட்டிங் செய்து முடித்த பின்னாடி மீண்டும் டோனரை தடவி ஒரு ஐஸ் கட்டியால அந்த இடத்த ஒத்தனை கொடுக்கணும். இதனால சரும துளைகள் மூடி பிம்பிள் வருவது தடுக்கப்படும். ஒருவேளை உங்களுக்கு முகம் கழுவ வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ரோஸ் வாட்டரை பயன்படுத்துங்க. இதனால த்ரெட்டிங் மூலம் ஏற்பட்ட காயங்கள் மற்றும் பிம்பிள் வருவது தடுக்கப்படும். த்ரெட்டிங் செய்து முடித்த பின்னாடி 6 மணி நேரத்திற்கு அந்த இடத்தை தொடவே கூடாது. அதே போல கண்ட கண்ட கிரீம்களையும் பயன்படுத்தக்கூடாது. அது மட்டுமின்றி குறைந்தது 12 மணி நேரத்திற்கு ஸ்க்ரப் செய்வதை தவிர்க்கணும். ஓகேவா? இந்த மெசேஜ் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.